வணக்கம் மாணவர்களே. இப்போ நீ பார்க்க போறது இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறத நீ பார்க்கணும். என்ன இணைப்பு சொற்கள் அப்படின்னு சொன்னா, ஒரு வாக்கியத்தை நம்ம எழுதும் போது அதுல இணைந்து சில வார்த்தைகளை நம்ம எழுதுவோம். அதுதான் என்னன்னா இணைப்பு சொற்கள் சொல்றாங்க. இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும். இரண்டு தொடர்களை வந்து இணைக்க பயன்படக்கூடியதான் இணைக்க பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும். சில இணைப்பு சொற்களையும் ஆகும். சில இணைப்பு சொற்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆ அதனால், ஆனால், ஆகவே, ஆகையால், எனினும். என்னது? அதனால், ஆனால், ஆகவே, ஆகையால், எனினும், எனவே போன்றவை வந்து என்னது இணைப்பு சொற்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இவற்றை வந்து இணைப்பிட சொற்கள் சொல்லியும் அழைக்கிறாங்க. என்னது? இணைப்பிட சொற்கள் எனவும் அழைக்கிறாங்க. இதை பத்தி விரிவா நம்ம பார்க்கலாமா? இப்போ நம்ம இணைப்பு சொற்கள் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதாவது வந்து அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, தொடர்களை இணைப்பதற்கு இணைப்பு சொற்கள் பயன்படுகிறது. இவற்றை இணைப்பிடை சொற்கள் எனவும் கூறுவர். எனது இணைப்பிடை சொற்கள் எனவும் கூறுவர் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு சொற்களை வந்து எனது இரண்டு சொற்களை இணைக்க பயன்படும் சொற்களை இணைப்பு சொற்கள் ஆகும். எனது இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும் சொற்களை இணைப்பு சொற்கள் ஆகும். அடுத்து என்ன சொல்றாங்க? சில இணைப்பு சொற்களை அவற்றை பயன்படும் முறைகளையும் அறிக. சில இணைப்பு சொற்களையும் அவற்றை பயன்படுத்தும் முறைகளையும் அறிக. ஆனால், ஆகவே, ஆகையால், எனினும், எனவே போன்றவை. இப்போ நமக்கு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. என்னது? பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. காற்று பலமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. என்னது? காற்று வேகமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை. என்னது? ரெண்டு வார்த்தை. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இரண்டு இணைப்பு சொற்களை இணைக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு, அதுதான். இப்போ பாருங்க, அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை. ரெண்டு வார்த்தைன்னு பார்த்தோம்னா, அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் ஆனால் வரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. என்றால் ஆனால் வரவில்லை. சீக்கிரம் வரேன்னு சொன்னாரு, ஆனால் என்ன பண்ணல, அவரு வரல. ஆனால் அந்த இடத்துல என்ன வந்திருக்கு? ஆனால். இப்ப பருவமழை பெய்தது, அதனால் அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. பருவமழை பெய்தது, அப்படின்னு சொல்லிட்டு ஏரி குளங்கள் நிரம்பின, அதனால ம மழை பெய்தனால ஏரியும் குளங்களும் நிரம்பிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூக்கள் அழகாக பூத்திருந்தன, எனினும் பறிக்க மனமில்லை. பூக்கள் பார்த்தா அழகா இருக்கு, அதை பறிக்க எனக்கு மனம் வரவில்லை, ஏனெனில் பறிக்க மனமில்லை. அந்த ஏனெனில் அப்படிங்கிறது என்னன்னா இணைப்பு சொற்களை குறிக்கக்கூடியது. ஏனெனிங்கிறது என்னது? இணைப்பு சொற்களை குறிக்கக்கூடியது. நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். ஆகையால் அப்படிங்கிறது என்னது? அது இணைப்பு சொற்களாக நமக்கு வந்திருக்கு. நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், வெளிநாடு செல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம மொட்டை எழுதுறது பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க? ஆகையால் அப்படிங்கிறத அங்கே சேர்த்துருக்காங்க. அடுத்தது விமலன் நன்றாக படித்தான், அவன் தேர்வில் தேர்ச்சி பெற்றான் அப்படின்னு சொன்னது பதிலாக விமலன் நன்றாக படித்தான், ஆகையால் அவன் தேர்வில் தேர்ச்சி பெற்றேன் பெற்றான். ஆகையால் அப்படிங்கிறது என்னது? இணைப்புக்கூடிய வார்த்தை. ஆகையால்ங்கிறது என்னது? இணைக்கக்கூடிய வார்த்தை. அடுத்தது அப்பா சிற்றுந்தை துடைத்தார், அதாவது மகிழுந்துன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே தான் சிற்றுந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையால் சிற்றுந்து பளபளப்பாக இருந்தது. ஆகையால் அதாவது இரண்டு சொற்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இணைக்கக்கூடியது. ஆகையால் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஆகையால், எனினும், ஆ ஆகவே அப்படின்னு சொல்லிட்டு ஆனால், இதை தான் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. காற்று வீசியது அதனால் விளக்கு அணைந்தது. என்னது? காற்று வீசியது அதனால் விளக்கு அணைந்தது. மழை பெய்தது அதனால் கால்பந்து போட்டி கைவிடப்பட்டது. என்னது? மழை பெய்ததுனால என்ன ஆயிடுச்சு? கால்பந்து போட்டி கைவிடப்பட்டது. மாலா மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டாள், ஏனென்றால் ஏனென்றால் அப்படிங்கிறது என்னது? இணைப்பு சொற்கள். ஏனென்றால் அவளுடைய மாமா வீட்டிற்கு வந்திருந்தார். மாலா மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டாள், ஏனென்றால் அவளுடைய மாமா வீட்டிற்கு வந்திருந்தார். நான் பேருந்து நிலையம் சென்றேன், ஆனால் அதற்குள் பேருந்து சென்று விட்டது. எனக்கு மழை பிடிக்காது, ஆனால் மழைக்கு பின் தோன்றும் வானவில் பிடிக்கும். அடுத்தது மழை பெய்தது, எனவே நான் குடை எடுத்து சென்றேன். நிலாவில் வந்து உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான நீரும் காற்றும் இல்லை, எனவே அங்கு உயிரினங்கள் வாழ முடியாது. இந்த அங்கு, எனவே, ஆனால் இதெல்லாம் என்ன சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இணைப்பு சொற்கள். சரியா? விடுமுறை நாட்களில் உறவினர் வீட்டிற்கு அல்லது நண்பர் வீட்டிற்கு செல்ல விரும்புகிறேன். நீங்கள் தேநீர் அல்லது குளிர்பானங்கள் குடிக்கின்றீர்களா? இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தால் என்ன பண்ணுவோம்?
விருந்தாளிங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்? நீங்கள் என்ன காஃபி சாப்பிட்றீங்களா இல்லைன்னா ஜூஸ் குடிக்கிறீங்களா நம்ம சொல்லி கேட்போம் இல்லையா? அதுதான். நீங்கள் தேநீர் அருந்துகிறீர்களா அல்லது குளிர்பானம் அருந்துகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர்கள் கடினமாக உழைத்தார்கள், எனினும் நஷ்டம் ஏற்பட்டது. ராணிக்கு தூக்கம் வரவில்லை, எனினும் அவள் படுத்து கொண்டு இருந்தாள். காட்டில் மான்கள், புலிகள், நரிகள் மற்றும் பல விலங்குகள் வாழுகின்றன. இவர் தமிழ் மற்றும் ஆங்கிலம் நன்றாக பேசுவார். இப்படி பல வார்த்தைகளை தான் வந்து நம்ம என்னென்னா இணைப்பு சொற்கள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திரும்ப பாருங்கள், இணைப்பு சொற்கள் என்ன? இரண்டு சொற்றொடர்களை இணைக்க பயன்படும் சொற்களை இணைப்பு சொற்கள். இரண்டு சொற்றொடர்களை இணைக்க பயன்படும் சொற்களே இணைப்பு சொற்கள் ஆகும். சில இணைப்பு சொற்களை அவற்றில் பயன்படுத்தும் முறைகள் ஆகும். என்னென்ன வார்த்தை? அதனால், திரும்ப கவனிங்க, அதனால், ஆனால், ஆகவே, ஆகையால், எனினும், எனவே போன்றவை வந்து என்னென்னா போன்றவை வந்து என்ன சொற்கள்னா இணைப்பு சொற்களை குறிக்கக்கூடியது. சரியா மாணவர்களே? இனி அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.